தற்போதைய உடனுக்குடன் நேரலை நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனுநீதி நாளில் மயக்கமடைந்த அரசு ஊழியர் படம் பிடித்த பத்திரிகையாளரை மிரட்டியிருக்கிறார் ஆட்சியர். இது பற்றிய கூடுதல் தகவலோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், தற்போதைய கள நிலவரம் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
ஆஹ் நிச்சயமா சூர்யா, நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை தோறும் மனுநீதி நாள் என்பது நடைபெறுவது வழக்கம். இந்த மனுநீதி நாளில் நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து பொதுமக்களும் அதே போல அரசு ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளும் இந்த பகுதிக்கு வருவார்கள். தற்போது இன்று காலையில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் வந்து மனுநீதி நாள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திடீரென அங்கிருக்க ஒரு மானூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஊழியர் முருகன் என்பவர் திடீரென மயக்கமடைந்து கீழே வந்து விழுந்துள்ளார். இதனால் அங்கிருந்த பதறி போன அடுத்த பல இருந்த ஊழியர்களும் இதில் வந்து அதிர்ச்சி வந்து உள்ளாகியுள்ளனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஒரு ஊழியர்கள் வந்து முருகனை மீட்டு பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்காக அவரை வந்து அந்த வாகனத்தில் ஏற்றிய போது அங்கிருந்த பத்திரிகையாளர்கள் வந்து அதை வந்து படம் பிடித்துள்ளார்கள். அப்போது அங்கு வந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன் பத்திரிகையாளரிடம் ஒருவருடைய புகைப்பட கலைஞருடைய செல்போனை பறித்துக் கொண்டு அந்த செல்போனை அருகில் இருந்த காவல்துறையிடம் கொடுத்துவிட்டு இந்த செல்போனை அவரிடம் வந்து வழங்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார். இதனால் பத்திரிகையாளர்கள் வந்து அவருடன் வந்து கடுமையான ஒரு ஒரு வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டனர். ஏனென்றால் ஒருவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்குள்ளேயே மயக்கமடைந்து அவரை வந்து வாகனத்தில் ஏற்றுவதால் நாங்கள் வந்து புகைப்படமாக எடுத்துள்ளோம். ஆனால் இதன் பிறகு நாங்கள் விசாரணை செய்த பிறகுதான் நாங்கள் செய்தியை வெளியிடுவோம் என தெரிவித்தனர். ஆனால் அதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய விளக்கத்திற்கு எதற்கும் பதிலளிக்காமல் மிக கடுமையான ஒருமையில் வந்து மிக திட்டியதன் காரணமாக ஒரு மிகப்பெரிய பரபரப்பு என்பது வந்து ஏற்பட்டது. இந்த நிலையில் பத்திரிகையாளர்கள் கூட கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட ஒருவர் நேரடியாக வந்து உங்களுக்கு முன்பாக பெட்ரோலை ஊற்றி மண்ணெண்ணெயை ஊற்றி தற்கொலை தற்கொலை செய்ய முயன்ற போது கூட நாங்கள் அந்த செய்தியை சேகரித்து அந்த செய்திக்கு பிறகுதான் நாங்கள் செய்தி வெளியிட்டோம். ஆகவே நாங்கள் உடனடியாக இதை நாங்கள் புகைப்படம் எடுப்பதை நீங்கள் எப்படி தடுக்கிறீர்கள் என தெரிவித்தனர். இதனால் நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் ஒரு பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலவி கொண்டு வந்து வருகிறது. உடனடியாக மீட்கப்பட்ட முருகன் வந்து பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். முதல் கட்ட விசாரணையில் அவர் சர்க்கரை நோயின் வந்து அளவு மிக குறைந்ததன் காரணமாக மயக்கமடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த விஷயம் தொடர்பாக பாளையங்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து தங்கள் தொடர்ந்து தங்களுடைய விசாரணையை வந்து மேற்கொண்டு வராங்க. சூர்யா.
பத்திரிகையாளரின் செல்போனை பறித்து ஆட்சியர் மிரட்டிய அண்மை தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி செல்வராஜ்.